நாம கோபத்துல ஏதாவது சொல்லிட்டு அப்புறமா வருத்தப்பட்டோம்னா அந்த வார்த்தைங்க எங்கிருந்து வந்துச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம சனாதன மரபுப்படி வார்த்தைகள் பிறப்பதில்ல, அது வெளிப்படுது. வாங்க அந்த பயணத்தை பத்தி நாம பார்க்கலாம். நம்ம பேச்சு ஒரு ஆறு மாதிரி தாங்க. நமக்கு வெளியே வர்ற வார்த்தைங்க மட்டும்தான் தெரியுது. ஆனா அதோட மூலம் ரொம்ப ஆழத்துல இருக்கு. பண்டைய ரிஷிகள் இந்த பயணத்தை 4 நிலைகளா பிரிச்சிருக்காங்க. இப்போ நாம அந்த 4 நிலைகளையும் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
வாக்கே பிரம்மம் அப்படின்னு ரிக்வேதம் சொல்லுது. அப்படின்னா நம்மளோட பேசும் திறன் ரொம்ப தெய்வீகமானது.
நம்ம பயணம் பராலிருந்து தான் தொடங்குது. இது எண்ணம், மொழி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு தூய உணர்வு நிலை. ஒரு விதைக்குள்ள ஒரு பெரிய காடு ஒளிஞ்சிருக்கிற மாதிரி எல்லா ஒளியும் இந்த மௌனத்துக்குள்ள தான் இருக்கு. உபநிடதங்கள் இத ரொம்ப அழகா சொல்லுது. எங்கிருந்து வார்த்தைகள் மனசோட திரும்பி வருதோ அந்த இடம்னு. பராவோட மௌனத்திலிருந்து முதல் அசைவு வருது. அதுதான் பஷ்யந்தி. வார்த்தைகளே இல்லாத ஒரு உணர்வு அல்லது காட்சி.
இது ஒரு ஐடியா வர்ற மாதிரி. உங்களுக்கு விஷயம் முழுசா புரியும், ஆனா அதை சொல்ல வார்த்தைங்க இருக்காது.
இப்போ அந்த பஷ்யந்தி காட்சி நம்ம மனசுக்குள்ள எண்ணங்களா இன்னும் பேசப்படாத வார்த்தைகளா மாற ஆரம்பிக்குது.
இதுதான் நம்ம மனசோட ஒர்க் ஷாப். இங்கதான் நம்ம உணர்ச்சிகள், எண்ணங்கள் எல்லாம் வார்த்தைகளோட கலக்குது.
இந்த மத்தியமாங்கிற பாலம் சரியா இல்லைன்னா நாம நினைக்கிறது ஒண்ணு, பேசுறது ஒன்னா ஆயிடும். கடைசியா பயணத்தோட இறுதி நிலை, நம்ம வாயிலிருந்து வெளியே வந்து மத்தவங்க காதுல கேட்கிற வார்த்தைகள்.
நம்ம பிரச்சனை எல்லாம் இங்கேதான் ஆரம்பிக்குது. ஏன்னா நாம வெறும் வார்த்தைகளை தான் கேட்கிறோம், அது வந்த வழியை யோசிக்கிறது இல்ல.
அப்போ மௌன ஆற்றல் ஒரு காட்சி உணர்வாகி எண்ணமாகி கடைசியில பேச்சா வெளிப்படுது. இதுதான் அந்த ஓட்டம். இது ஏதோ தத்துவம் மட்டும் இல்லைங்க, நம்ம டெய்லி லைஃப்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்.
ஞாபகம் இருக்கா அந்த கோபமான வார்த்தைகள்? அது பஷ்யந்தில ஒரு சின்ன உணர்வு தான், ஆனா மத்தியமா அத புயலா மாத்திருச்சு.
பேச்ச கட்டுப்படுத்துறதுன்னா நாக்க கடிக்கிறது இல்ல, மனச, அதாவது மத்தியமாவ தெளிவா வச்சுக்கிறது தான்.
உங்க பேச்சோட ஆழத்துக்கு போக இதோ சில சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான பயிற்சிகள்.
வெளியில அமைதியா இருந்தா தான் மனசுக்குள்ள இருக்கிற மத்தியமாவாணியோட சத்தம் கேட்கும். அப்பதான் அதை சரி பண்ண முடியும். மந்திரம் சொல்றது ஒரு ரிவர்ஸ் ஜேர்னி மாதிரி. அது பேசுற வார்த்தைய திரும்பவும் அதோட மூலமான மௌனத்துக்கே கூட்டிட்டு போகும். அதனாலதான் ஒரு குருவோட அனுபவ அறிவு ரொம்ப முக்கியம். அது வார்த்தைகளை தாண்டி நமக்கு வழிகாட்டும். உங்க வார்த்தைகளோட மூலத்தை தெரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையோட மூலத்தையே தெரிஞ்சுக்கிட்டா மாதிரி தான். சரி, அடுத்த முறை நீங்க பேசும்போது யோசிங்க, உங்க வார்த்தைங்க உண்மையில எந்த ஆழத்துல இருந்து வருது?